ஹலோ வணக்கம் நண்பர்களே. இன்னைக்கு வந்து நம்ம மகாலட்சுமி பொது இ சேவை மையத்தில் என்ன ஒரு வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, நோ மேல் child certificate அதை எப்படி வந்து ஆன்லைனில் அப்ளை பண்ணி வாங்குறது அப்படிங்கிறத பற்றி தான் பார்க்க போகிறோம். அதாவது ஆண் குழந்தைகள் இல்லாமல் பெண் குழந்தைகளை மட்டும் வச்சிருக்கிறவங்களுக்காக இந்த ஸ்கீம் வந்து கொண்டு வந்திருக்காங்க கவர்மெண்ட் சைட்லேருந்து. அதாவது இது வருவாய்த்துறையின் கீழே வருது. வருவாய்த்துறை கீழே ஆம்பளை பிள்ளைங்களே இல்லை அப்படிங்கிற மாதிரியான ஒரு சர்டிஃபிகேட். இந்த சர்டிஃபிகேட் வாங்குறதுக்கு முன்னாடி இதுக்கு தேவையான ஆவணங்கள் அப்படின்னு பார்க்கும்போது கம்பைன்டு ஃபோட்டோ இருக்கணும். அதாவது பேரண்ட்ஸோட பிள்ளைங்க இருக்கிற மாதிரியான ஒரு கம்பைன்டு ஃபோட்டோ இருக்கணும். அதுக்கப்புறம் கருத்தடைப்பு பண்ணியிருக்கணும். ஆணாக இருந்தாலும் சரிதான், ஃபீமேல் சைடாக இருந்தாலும் சரிதான், கருத்தடைப்பு பண்ணியிருந்தால் மட்டும்தான் இது பண்ண முடியும். அது வந்து ரெண்டு பெண் குழந்தைகள் வந்து இருக்கணும். ரெண்டு பெண் குழந்தைகள் இருந்து அஞ்சு வருஷத்துக்குள்ள இந்த ஸ்கீம் வந்து அப்ளை பண்ணணும். அந்த ஸ்கீம் எப்படி வந்து ஆன்லைனில் அப்ளை பண்ணுறது அப்படிங்கிறத பற்றி தான் பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி டிஎன்இஜிஏ அதாவது இசேவை சைட்லேருந்து இதுக்கு எப்படி அப்ளை பண்ணுறது அப்படிங்கிற கைட்லைன் வந்து கொடுத்துருக்காங்க. ஃபர்ஸ்ட் வந்து can create பண்ணியிருக்கணும். மேல் சைடாக இருந்தாலும் சரி தான், ஃபீமேல் சைடாக இருந்தாலும் சரி தான். ஃபர்ஸ்ட் வந்து கேன் வந்து ரெண்டு பக்கத்துல யாருக்காவது ஒரு ஆளுக்கு வந்து இருக்கணும். கேன் இருந்தால் தான் நம்ம இதை வந்து ரிஜிஸ்டர் பண்ண முடியும். அதை வந்து ஃபர்ஸ்ட் வந்து நீங்கள் ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. கேன் இருந்துச்சு அப்படின்னா நம்ம அதை வந்து அப்ளை பண்ணிக்கலாம். இது ரெவன்யூ டிபார்ட்மெண்ட்டில் நூற்றி பத்தொம்போதாவது கீழே வந்து வருது. அந்த சர்டிஃபிகேட் தான் இங்கே நம்ம அப்ளை பண்ண போகிறோம். No male child certificate. இதுக்கு வந்து தேவையானது வந்து combined photo, first supporting document வந்து கம்பைன்ட் ஃபோட்டோ வந்து இருக்கணும். அதுக்கப்புறம் ரெசிடென்ட் சர்டிஃபிகேட் வந்து இருக்கணும். ரெசிடென்ட் சர்டிஃபிகேட் வந்து ஆதார் கார்டு இருக்கலாம், ஆதார் கார்டு, ரேஷன் கார்டு ஏதாவது ஒன்று. அதுக்கப்புறம் செடரேஷன் சர்டிஃபிகேட் ஆஃப் பேரண்ட்ஸ், அதாவது கருத்தடைப்பு சர்டிஃபிகேட்னு சொல்லுவாங்க. ரெண்டு பேர்த்துல யாருக்காவது ஒரு ஆளுக்கு கருத்தடைப்பு பண்ணதுக்கான சர்டிஃபிகேட். அதுக்கடுத்து birth certificate of first children, birth certificate of second children, birth certificate of third children. இந்த மூணு பேர் இருக்காங்க அப்படின்னா மூணு பேருக்குமே சர்டிஃபிகேட் வந்து இருக்கணும். இந்த மூணு பெர்த் சர்டிஃபிகேட்டுமே வந்து மேண்டட்ரி. மூணு பேருக்குமே சர்டிஃபிகேட் இருந்தால் தான் நம்ம வந்து அப்ளை பண்ண முடியும். மூணு பெர்த் சர்டிஃபிகேட்டுமே இருக்கணும், எடுத்து வச்சுக்கணும். எடுத்து வச்சுக்கிட்டு தான் அப்ளை பண்ணவே ஆரம்பிக்கணும். அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா ஃபேமிலி ஸ்மார்ட் கார்டு வந்து இருக்கணும். அதில் வந்து பிள்ளைங்க பேர் வந்து ஆட் பண்ணியிருக்கணும். அதுக்கப்புறம் செல்ஃப் டிக்ளரேஷன், அது நார்மலாக உள்ளது தான். அதுக்கப்புறம் நம்ம உள்ளே போய்க்கிடுவோம். ஃபர்ஸ்ட் வந்து கேன் இருந்துச்சுன்னா டேரெக்டாக ரிஜிஸ்டர் பண்ணிடுங்க. கேன் இல்லை அப்படின்னா ரிஜிஸ்டர் can கொடுத்து ரிஜிஸ்டர் பண்ணுற மாதிரி இருக்கும். இருந்தீங்க அப்படின்னா ஆதார் கார்டு நம்பர் போட்டு சர்ச் பண்ணீங்கன்னா can detail வந்துடும். அதுக்கப்புறம் ப்ரொசீட் கொடுத்தீங்க அப்படின்னா நெக்ஸ்ட் ஸ்டேஜ் வந்து மூவ் ஆகும். ஃபாதர் நேம் வந்து கேட்கும். இப்போ ஃபீமேல் சைடு வச்சு கேன் வச்சு பண்ணுறோம் அப்படின்னா ஃபாதர் நேம் கேட்கும். அவங்களோட அந்த பேரண்டோட அம்மாவோட இது வந்து நம்ம கேன்ல இருந்து எடுத்துட்டு வந்துடும். அவர் பேர் வந்து சுரேஷ் அப்படிங்கிற மாதிரி வச்சுக்கிடுவோம். சுரேஷ். அதை வந்து தமிழ்ல இங்கிலீஷ்ல ரெண்டு சைடுமே நீங்கள் வந்து அடிக்கிற மாதிரி இருக்கும். ரெண்டு பக்கமும் அடிச்சுட்டு பிள்ளைங்க பேர் வந்து அடிக்கிற மாதிரி இருக்கும். அனிஷா ஸ்ரீ அப்படிங்கிற மாதிரி நான் டைப் பண்ணுறேன். அனிஷா ஸ்ரீ, அனிஷா ஸ்ரீ தமிழில் டைப் பண்ணணும். ரெண்டு ரெண்டு சைடுமே நீங்கள் டைப் பண்ணிக்கோங்க. டைப் பண்ணாதான் உங்களுக்கு கரெக்டாக மாறி வரும்.
அனிஷா ஸ்ரீன்னு அடிச்சதுக்கப்புறம் அந்த சைல்டு வந்து எப்போ பிறந்தாங்க அப்படிங்கிற டேட் வந்து நம்ம கொடுக்குற மாதிரி இருக்கும். டேட்டை வந்து பெர்த் சர்டிஃபிகேட்டில் பார்த்து கொடுத்துக்கோங்க. கொடுத்து ஆட் பண்ணிக்கோங்க.
ரெண்டாவது சைல்டோட நேம் வந்து என்ட்ரு பண்ணிக்கலாம். என்ட்ரு பண்ணிக்கிட்டு அதுக்கப்புறம் அவங்களுக்கு டேட் ஆஃப் பர்த் வந்து கொடுக்கணும். அவங்க டேட் ஆஃப் பர்த் வந்து என்ட்ரு பண்ணதுக்கப்புறம் நெக்ஸ்ட் ஸ்டேஜ் பார்த்தோம் அப்படின்னா அவங்கள ஆட் பண்ணிக்கணும். இந்த மாதிரி எத்தனை சைல்டு இருக்காங்களோ அத்தனை சைல்டை ஆட் பண்ணிட்டு நம்ம வந்து சப்மிட் அப்படிங்கிறத வந்து கொடுத்துடலாம். அதுக்கு முன்னாடி வந்து யார் வந்து கருத்தடைப்பு வந்து பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறது கேட்போம். மதர் தான் பண்ணியிருக்காங்க, அவங்க அம்மா தான் பண்ணியிருக்காங்க. அந்த தேதியை வந்து கொடுத்துக்குருவோம். கருத்தடைப்பு வந்து எந்த தேதியில பண்ணாங்க அப்படிங்கிற தேதி வந்து கேட்கும். அந்த தேதியை வந்து நம்ம என்ட்ரு பண்ணிக்கிடுவோம். கொடுத்துட்டு அந்த தேதி வந்து லெஸ் தென் லேட்டர் தென் டுடேவாக இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி போட்டிருக்காங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு கொடுத்துக்கிறேன். கொடுத்துட்டு அந்த தேதியை வந்து நான் மென்ஷன் பண்ணிக்கிறேன். பண்ணதுக்கப்புறம் என்ட்ரு பண்ணதுக்கப்புறம் நெக்ஸ்ட் வந்து சப்மிட் அப்படிங்கிற மாதிரி ஆப்ஷன் இருக்கும், அதை கொடுத்துக்கிறேன். கொடுத்ததுக்கப்புறம் நமக்கு டாக்குமெண்ட் என்ன டாக்குமெண்ட்லாம் அப்லோட் பண்ண வேண்டியிருக்கு அப்படிங்கிறத பார்த்துக்கோங்க. ஃபர்ஸ்ட் வந்து ஃபோட்டோ வந்து நான் அப்லோட் பண்ணிக்கிறேன். ஃபோட்டோக்கு ஒன்று அப்படிங்கிற மாதிரி கொடுத்துட்டு அந்த ஃபோட்டோஸ் எல்லாமே நான் வந்து உள்ளே வந்து அப்லோட் பண்ணிக்கலாம். ஃபர்ஸ்ட்டு வந்து அவங்களோட கம்ஃபைட் ஃபோட்டோ அதை வந்து உள்ளே அப்லோட் பண்ணிடுவோம். உள்ளே அப்லோட் பண்ணதுக்கப்புறம் அப்லோட் ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் ரெண்டாவது பார்த்தோம் அப்படின்னா அவங்களோட ரெசிடென்ட் சர்டிஃபிகேட், அதாவது ஆதார் கார்டை வந்து அப்லோட் பண்ணிக்கிடுவோம். ரெண்டுன்னு போட்டு ஆதார் கார்டு அப்படிங்கிற மாதிரி மென்ஷன் பண்ணிக்கோங்க. அப்படின்னா தான் பார்க்குற ஆஃபீஸருக்கு அவங்களுக்கு தெரியும் இது எந்த சர்டிஃபிகேட் அப்படிங்கிறது அவங்களுக்கு தெரியும். அதனால அதை போட்டு உள்ளே ஏற்றிக்கோங்க. அதுக்கப்புறம் ரெண்டாவது வந்து பார்த்தோம் அப்படின்னா ரெசிடென்ட் சர்டிஃபிகேட்டு. ரெசிடென்ட் சர்டிஃபிகேட் தான் நம்ம ஆதார் கார்டு கொடுத்துருந்தோம். ஆதார் கார்டு ரேஷன் கார்டு ரெண்டுமே வந்து நம்ம உள்ளே வந்து அப்லோட் பண்ணிக்கலாம். எனி ஒன் டாக்குமெண்ட் வந்து உள்ளே அப்லோட் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் பார்த்தோம் அப்படின்னா அந்த அந்த கருத்தடைப்புக்கான சர்டிஃபிகேட், அந்த சர்டிஃபிகேட் வந்து உள்ளே அப்லோட் பண்ணணும். அந்த சர்டிஃபிகேட் மூணாவதாக கொடுத்துக்கிறேன். மூணாவது கொடுத்து அந்த சர்டிஃபிகேட் நேமையும் கொடுத்துக்கிறேன். செடரேஷன் சர்டிஃபிகேட் அப்படிங்கிற மாதிரி இருக்கும். செடரேஷன் சர்டிஃபிகேட் அப்படிங்கிற மாதிரி மென்ஷன் பண்ணிக்கிறேன். செடரேஷன் செடரேஷன் போட்டு அதை மூணாவது டாக்குமெண்ட்டாக உள்ளே அப்லோட் பண்ணிடுவோம். இப்படியே ஒவ்வொரு டாக்குமெண்ட்டாக நம்ம வந்து உள்ளே அப்லோட் பண்ணுற மாதிரி இருக்கும். வரிசையாக நம்ம ஒவ்வொன்றா ஆட் பண்ணிக்கிட்டே உள்ளே அப்லோட் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் ரெண்டு சைல்டுக்குமே ரெண்டு சைல்டுக்கான பிறந்த சர்டிஃபிகேட் வந்து வைக்கணும். ஏன்னா நம்ம ரெண்டு சைல்டு வந்து உள்ளே ஆட் பண்ணியிருக்கோம். அதனால அவங்களோட ரெண்டு பேரோட பிறந்த சர்டிஃபிகேட்டுமே உள்ளே ஆட் பண்ணுற மாதிரி இருக்கும். அதனால அந்த பிறந்த சர்டிஃபிகேட் வந்து கரெக்டாக பார்த்து நம்ம உள்ளே அப்லோட் பண்ணிக்குவோம். எல்லாமே முதல்ல நீங்கள் வந்து ஸ்கேன் பண்ணி வச்சுக்கோங்க. ஃபர்ஸ்ட் சைல்டு ரெண்டாவது சைல்டு அப்படின்னு போட்டு ஸ்கேன் பண்ணி வச்சுக்கோங்க. ஸ்கேன் பண்ணி வச்சதுக்கப்புறம் நம்ம அப்படியே ஒவ்வொன்றா உள்ளே அப்லோட் பண்ணிடலாம். அடுத்து ரெண்டாவது சைல்டுக்கான பிறந்த சர்டிஃபிகேட் வந்து உள்ளே அப்லோட் பண்ணுறோம். இந்த சர்டிஃபிகேட் பார்த்தோம் அப்படின்னா அவங்களோட பிறந்த சர்டிஃபிகேட், ரெண்டாவது குழந்தைக்கான பிறந்த சர்டிஃபிகேட் அதை உள்ளே அப்லோட் பண்ணிக்கிறோம். அதுக்கப்புறம் பார்த்தோம் அப்படின்னா ஃபேமிலி கார்டு, அதாவது ரேஷன் கார்டு. ரேஷன் கார்டு வந்து உள்ளே இருந்து டவுன்லோட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்படின்னா தான் அதுதான் கரெக்டாக இருக்கும். இப்போதைக்கு உள்ள எல்லார் பேருமே உள்ளே ஆட் ஆகிருக்கும். பழைய கார்டில் பார்த்தீங்க அப்படின்னா அது டீட்டெயில்டாக நமக்கு இருக்காது. அதனால கரெக்டாக பார்த்து உள்ளே இருந்து டவுன்லோட் பண்ணிக்கோங்க. டிஎன்பிடிஎஸ்லேருந்து உள்ளேருந்து டவுன்லோட் பண்ணி உள்ளே அப்லோட் பண்ணிடுங்க. அதுதான் வந்து கரெக்டாக இருக்கும். அதை வந்து உள்ளே அப்லோட் பண்ணிக்கிறேன். அதுக்கப்புறம் அப்ளிகேண்ட்லேருந்து வாங்கின செல்ஃப் டிக்ளரேஷன், கையெழுத்து வாங்கின செல்ஃப் டிக்ளரேஷன் வந்து நம்ம உள்ளே அப்லோட் பண்ணிடுவோம். செல்ஃப் டிக்ளரேஷன் டவுன்லோட் பண்ணி பிரிண்ட் பண்ணி டவுன்லோட் பண்ணி பிரிண்ட் பண்ணி சைன் வாங்கிக்கலாம். இல்லை அப்படின்னா அப்படியே நம்ம கூட சைன் வாங்கிக்கலாம். அப்படியே சைன் வாங்கி உள்ளே நம்ம ஸ்கேன் பண்ணி உள்ளே ஏற்றிடலாம். அதுக்கப்புறம் மேக் பேமெண்ட் கொடுத்து மேக் பேமெண்ட் கொடுத்து ஓகே கொடுத்தோம் அப்படின்னா ரெவன்யூ டிபார்ட்மெண்ட்டில் வந்து அறுபது ரூபா சார்ஜ் பண்ணுவாங்க. கவர்மெண்ட் சார்ஜ் வந்து அறுபது ரூபா. அறுபது ரூபா நமக்கு வந்து கட் ஆகுற மாதிரி இருக்கும். அறுபது ரூபா பே பண்ணிட்டோம் அப்படின்னா நமக்கு வந்து ரிசிப்ட் வந்து ஜென்ரேட் ஆயிரும். அறுபது ரூபாய்க்கான ரிசிப்ட் வந்து இந்த மாதிரி வந்துடும். நீங்கள் வந்து முதல் அதாவது நோ மேல் child certificate வந்து அப்ளை பண்ணியிருக்கீங்க அப்படிங்கிற மாதிரி போட்டு வந்துடும். வா ஆண் வாரிசு இன்மை சான்றிதழ் அப்படிங்கிற மாதிரி போட்டு உங்களுக்கு இந்த அறுபது ரூபா பே பண்ணதுக்கான ரிசிப்ட் வந்து வந்துடும். இது வந்து பார்த்தோம் அப்படின்னா விஏஓ, ஆர்ஐ, அதுக்கப்புறம் டெப்டி தாசில்தார், தாசில்தார் வரைக்கும் போய் அப்ரூவ் ஆகக்கூடிய ஒரு சர்டிஃபிகேட்டு. ஃபர்ஸ்ட் வந்து ஃபீல்டு வெரிஃபிகேஷன் வந்து விஏஓ தான் பார்ப்பாங்க. விஏஓ பார்த்து லாஸ்ட் வந்து தாசில்தார் வந்து அப்ரூவ் பண்ணுவார், வட்டாட்சியர் வந்து அப்ரூவ் பண்ணுவார். சர்டிஃபிகேட் வந்து உங்களுக்கு இந்த மாதிரி தான் ஜென்ரேட் ஆகும். சர்டிஃபிகேட் நம்பர் போட்டு இந்த மாதிரி தான் ஜென்ரேட் ஆகும். இந்த ஒரு வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருக்கும். அது மட்டும் இல்லாமல் இது ஒரு உங்களுக்கு ஒரு இன்ஃபர்மேஷன் லெவலான ஒரு வீடியோவாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா நம்ம சேனலை Subscribe பண்ணிக்கோங்க.